வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. வணக்கம் டாக்டர். புற்றுநோய் அப்படின்னா என்ன?
புற்றுநோய் அல்லது கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா, அது அந்த நோய் வந்து பரவக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்போ பாம்பு புற்றுநோய், பாம்பு புற்றை பார்த்தோம்னா நிறைய ஓட்டையோட ஒரு இடத்துல அப்படியே ஒரு பெரியதாக உருவாகிறத தான் அது வந்து உண்மையிலே கரையானுடைய புற்று, கரையானுடைய கூடு, அதில் வந்து பாம்பு உட்காந்துக்கும். அந்த மாதிரி புற்றுநோய் வந்து, புற்றுநோயின்னு நம்ம சொல்கிறது தமிழில் வந்து அதை வழக்கமாக தான் சொல்கிறோம். கேன்சர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த புற்றுநோய் என்ன நடக்கும்னா, ஒரு இடத்துல பெருசாகும், அது வந்து பிரைமரி கேன்சர் அப்படிம்போம். அது மற்ற இடத்துக்கு பரவும், அது வந்து மெட்டஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம கேன்சர், இந்த கட்டிகளை வந்து புற்றுநோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கட்டிகள்னு ஒரு இதாக எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வகையான கட்டிகள் உண்டு. பெனைன் கேன்சர் அப்படிம்போம். பெனைன் கேன்சர் அல்லது பெனைன் குரோத் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இடத்துல வளர்றது வளர்ச்சி பெனைனாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது, மற்ற இடத்துக்கு பரவலை, அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. அந்த பெனைன் கட்டிகளை நம்ம எப்போ எடுக்க வேண்டி வரும்னா, அதனால் பக்கத்தில் இருக்க உறுப்புகளுக்கு பாதிப்பு ஓரளவுக்கு வருதுன்னா அதை எடுத்துட்டோம்னா அது மற்ற இடத்துக்கு பரவாது. ஆனால் எல்லா நேரமும் அதை எடுக்கணுமான்னா தேவை இருக்காது. ஸோ அதனால் அது வந்து சாதாரண கட்டிகள் அப்படின்னு கடந்து போயிடுவோம். அதே நேரத்தில் ஒரு கட்டி வந்து, அதாவது abnormal growth of cells in particular place, அதுதான் கேன்சர்னு சொல்லக்கூடியது. ஒரு செல்லு ஒரு கிட்னிலே கேன்சர்னு வச்சுப்போமே, அது கிட்னியில் ஒரு சின்ன குரோத் மாதிரி ஆரம்பிக்கும், சின்ன ஒரு வளர்ச்சி, ஒரு இடத்துல நிறுத்த வேண்டிய வளர்ச்சி அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே வரும். அந்த ஒரு செல் மட்டும். கிட்னியில் நிறைய செல்ஸ் இருக்கும், ரீனல் செல்ஸ் இருக்கும், பேரன்ஹிமல் செல்ஸ் இருக்கும், நெஃப்ரான்ஸ் இருக்கும். அப்போ எதுலேருந்தோ ஒன்று வளர ஆரம்பிக்கும் போது அது அந்த கிட்னியை பெருசாக அதிகமாக வளர ஆரம்பித்து பக்கத்தில் இருக்க செல்களுடைய வேலைகளை பாதிக்க ஆரம்பிக்கிறப்ப பக்கத்தில் அதுக்குள்ளே ரத்த குழாய்கள் வர ஆரம்பித்து அந்த ரத்த குழாய்களும் மல்டிப்ளை ஆகும்போது பக்கத்தில் இருக்க பெரிய ரத்த குழாய்களை பெனட்ரேட் அதிலிருந்து ரத்தம் வெளியில் வர ஆரம்பிக்கிறப்ப அதுக்கப்புறம் அது அதோடு நிற்காது, பக்கத்தில் இருக்க லிம்ஃப் நோடுக்கு தான் முதல்ல பரவும். நிணநீர் அப்படின்னு சொல்லுவோம், நிணநீர் பாதையில் பரவுறது, அல்லது வந்து லிம்ஃப் நோடு அப்படின்னு சொல்லுவோம். அதை தமிழில் வந்து நெறிக்கட்டி. இப்போ நமக்கு சாதாரணமாக ஒரு கிருமி வந்ததுனால என்ன செய்வோம், இப்போ இங்கே ஒரு நெறி கட்டுது அப்படின்னா, கழுத்தில் மேல் பகுதியில் நெறி கட்டுது அப்படின்னா அது பல்லில் வந்த கிருமியாக இருக்கலாம், அல்லது தொண்டையில் ஃபேரிங்ஸில் வந்த கிருமியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் காதில் வர்ற கிருமியாக இருக்கலாம். இருந்தால் அந்த இடத்துல நெறி கட்டும். அது வந்து சாதாரண நெறி, இன்ஃபெக்ஷனுக்கு அந்த இன்ஃபெக்ஷனை அந்த இடத்துல ஃபில்டர் பண்ணும். அதே மாதிரி நமக்கு கேன்சர் யாருக்காவது வந்ததுன்னா அது பக்கத்தில், இப்போ கிட்னி பக்கத்தில் இருக்க லிம்ஃப் நோடு எல்லா இடத்துலையும் அது போய் அதில் நிணநீர் பாதையில் போய் அது சேரும். அங்கேருந்து அது பல இடங்களுக்கு பரவ ஆரம்பிக்கலாம். அது எந்தெந்த உறுப்புகளுக்கு போய் பரவுதோ அந்தந்த உறுப்புகளுடைய வேலை திறனை அது குறைக்கும். இப்போ சுவாச பாதையில் அது வந்துட்டுனா அது வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மூச்சு விடுற அளவை குறைக்கும், ஆக்சிஜனோட எக்ஸ்சேஞ்சஸை குறைக்கும். இப்போ ஆல்வியோல்லாம் அது தாக்க ஆரம்பிச்சோன்னா அதுலேருந்து ரத்தம் வரும், இருமலில் ரத்தம் வரும். அது ஈரலில் வந்ததுன்னா ஈரலுடைய அதனுடைய வேலை திறனை குறைக்கும். இப்போ பைல் செக்ரீஷன் குறைக்கும். அதனால் என்ன ஆகும், அப்சார்ப்ஷன் குறையும், உடல் மெலிதல் ஏற்படும், அப்புறம் ரத்தம் ஹீமோகுளோபின் குறையும். இந்த மாதிரி புற்றுநோய் என்பது என்னென்னா அது ஒரு இடத்துல ஆரம்பித்து பல இடத்துக்கு பரவுறதும், பரவுற உறுப்புகள் எந்தெந்த உறுப்புகளுக்கு பரவுதோ அந்த உறுப்புகளோட பாதிப்பை நம்ம உணர்றதும் தான் புற்றுநோயின்னு சொல்லுவோம். ஸோ புற்றுநோய் வந்து பிரைமரின்னு சொல்லுவோம். எந்த உறுப்பில் ஆரம்பிக்குதோ அதை வந்து இப்போ லிவர் கேன்சர்னு சொன்னால் லிவரில் கேன்சர், அது மெட்டாஸ்டாசிஸ், அது பரவுது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுப்பாங்கன்னா மற்ற இடத்துக்கு பரவும்போது மற்ற உறுப்புகளுடைய பாதிப்பு வரும். மூளைக்கு போனால் வலிப்பு நோய் வந்துடும். சுவாச பாதைக்கு வந்தால் அதனுடைய சுவாசம் குறையும், வலி ஏற்படும் அந்த இடங்களில். அதனால் இது வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு abnormal growth in particular place, அதிகப்படியான நிறுத்த. இப்போ அந்த இடத்துல கை வளருதுன்னா அது அந்த இடத்துல நிறுத்தணும். அந்த ஒரு ரிப்பேருக்கு நம்ம ஒரு இடத்துல ஒரு கல் ஒரு காயப்பட்டிருக்குன்னா அது தோலோடு சேர்ந்து தோல் வந்த உடனே அது வளர்ச்சி நிறுத்தணும். அது இல்லாமல் அது ஓவர் க்ரோத் ஆகுதுன்னா அது கேன்சராக இருக்கலாமான்னு பார்க்கணும். அந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம வந்து வளர்ச்சியை தான் கட்டுப்படுத்த முடியாத வளர்ச்சியை தான் நம்ம கேன்சர்னு சொல்லுவோம், புற்றுநோயின்னு சொல்லுவோம்.
புற்றுநோய் மரபணு மூலமா கூட வருமா என்ன?
மரபணுக்கள் மூலமாக வர்றது தான் பெரும்பகுதி. சமீபத்திய என்னுடைய நெருங்கிய உறவினர்களில் கூட ஒரு கர்ப்பப்பை புற்றுநோயில் ஒரு அம்மா இறந்து போனாங்க. ஒரு உறவினர், என்னுடைய அண்ணனோட மனைவி. அவங்க அண்ணங்கள் 3 பேரும் அதே மாதிரி கேன்சரில் இறந்து போனது செய்தி. இப்போ கடைசியாக நான் பொங்கல் விழா போயிட்டு வந்தப்போ கூட போயிட்டு வந்தேன் அந்த வீட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி புற்றுநோய் வந்து பாரம்பரியமாக குடும்பங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அம்மாவுக்கு அப்பாவுக்கு இருந்ததுன்னா ஒரு 50% வர்றதற்கும், உடன்பிறப்புகளுக்கு இருந்ததுன்னா அதுலேருந்து ஒரு 50% நமக்கு அந்த புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. புற்றுநோயுடைய அது காரணங்களில் பார்க்கும்போதும் பாரம்பரியமாக ஒருத்தருக்கு நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இந்த புற்றுநோயோட நிலைகள் என்னென்ன டாக்டர்?
இப்போ ஸ்டேஜ் 1 அப்படிமோ, ஸ்டேஜ் 1ங்கிறது அந்த இடத்துல இப்போ கிட்ட ஒரு தோலில் வர்ற ஒரு புற்றுநோய் வந்திருக்குன்னா அது தோலில் மட்டும் இருந்தால் அது அந்த இடத்துல மட்டும் இருக்கிறது, பக்கத்து இடங்களுக்கு பரவாமல் இருக்கிறத ஸ்டேஜ் 1. பக்கத்தில் உள்ள லிம்ஃப் நோடு அந்த ஏரியாவுக்கு பூரா போகுதுன்னா அது ஸ்டேஜ் 2. அந்த ஏரியாவை தாண்டி அடுத்த உறுப்புகளுக்கு போக ஆரம்பிக்குதுன்னா அது ஸ்டேஜ் 3. உடலெல்லாம் பரவிச்சுன்னா ஸ்டேஜ் 4.
புற்றுநோய்க்கான சிகிச்சை எப்படிலாம் வழங்கப்படுது?
புற்றுநோய் வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கிறதா இருந்தால் என்ன செய்வாங்க, அது முதல்ல அந்த வீக்கத்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருவாங்க. சந்தேகப்படுறதை இப்போ சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ மூலமாக எடுத்துக்கலாம். பெட் ஸ்கேன்னு ஒன்று இருக்குது, அது உடலில் எங்கெல்லாம் பரவி இருக்குன்னு சொல்லும். அப்போ எங்கேயுமே பரவலைன்னா நேராகவே அதை எடுத்துட்டு அதை சதப்பரிச்சை பண்ணி அதனுடைய கேன்சர் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது மற்ற இடத்திற்கு பரவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு ரேடியோ தெரப்பி கொடுப்பாங்க கேன்சர்னு தெரிஞ்சதுன்னா. இல்லை கீமோதெரப்பி கொடுப்பாங்க. ரேடியோ தெரப்பியில் வந்து அந்த இடத்த தீச்சு போடுறது, அந்த இடத்துல உள்ள செல்கள் மற்ற இடத்துக்கு பரவாமல் அந்த செல்கள் உருவான இடத்துல கடைசியாக நம்ம கண்ணுக்கு தெரியாத கேன்சர் நோய் புற்று செல்களை கூட அந்த செல்கள் தான் மல்டிப்ளை ஆகும் அடுத்தடுத்து. அந்த செல்களை தீச்சு போகிறது நம்ம ரேடியோ தெரப்பி மூலமாக. அதே செல்கள் பக்கத்தில் பரவி இருக்கு, மற்ற இடத்துக்குலாம் பரவி இருக்குன்னா அந்த தீச்சதுக்கு அப்புறமும் கீமோதெரப்பி கொடுப்பாங்க. அதன் மூலமாக மற்ற இடத்துக்கு பரவுற கேன்சர் செல்ஸை கொல்றதுக்குள்ள மருந்துகள் இருக்குது. இப்போ கேன்சருக்கு நமக்கு ஏன் இன்னை வரைக்கும் நல்ல மருந்துகள் இல்லைன்னா, ஒரு நல்ல கேன்சர் செல்லை கொல்றதுக்காக கொடுக்குற மருந்துகள் பக்கத்தில் இருக்க நல்ல செல்களையும் கொல்றதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால தான் அதுக்கு இன்னும் நமக்கு மருந்துகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. ஸோ இப்போ கிட்னியில் ஒரு கேன்சர் தர்ற ஒரு செல்லை நம்ம மருந்து கொடுத்தோம்னா அந்த செல் உற்பத்தி பண்ணுறதை கெடுக்கிற மாதிரி, அதை தடுக்கிற மாதிரி, அதை அழிக்கிற மாதிரி இதே மருந்துகள் பக்கத்தில் இருக்க செல்களையும் அழிக்க ஆரம்பித்தா அப்போ கிட்னியை நமக்கு நல்லா இருக்க கிட்னியை நம்ம இழந்துருவோமே. அப்போ அதுக்கு தான் நம்ம மருந்துகள் கொடுக்கறது. இந்த மாதிரி அப்நார்மல் குரோத், அதிகப்படியான வளர்ச்சியை உள்ளடக்கிய மூலக்கூறு உள்வாங்கிய செல்களை தேடி பிடிச்சு அழிக்கிற சக்தி வாய்ந்த மருந்துகள் மட்டுமே நம்ம பயன்படுத்த முடியும். அதனால தான் அந்த மருந்துகளுக்கு பக்க விளைவுகள் அதிகம். கீமோதெரப்பி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் நம்ம பார்ப்போம். பெண்கள்லாம் வருஷத்தில் ஒரு நாள் கேன்சர் டேட் அன்னைக்கு முடியெல்லாம் வெட்டி கொடுக்குறத பார்ப்போம். ஏன்னா அவங்களுக்கு முடி உதிர்ந்துரும், அவங்க உடல் பருமனை இழந்துருவாங்க, ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. ஏன்னா அதிகமாக செல்கள் உடைஞ்சு உடைஞ்சு அந்த செல்கள் உடையிறதுக்கே நம்ம சாப்பிட்ற உட்கொள்கிற உடலில் இருக்கிற அவ்வளவு சக்தியும் அது செலவழிக்க ஆரம்பிக்கும் போது உடல் மெலிதல் ஏற்பட ஆரம்பிக்கும். அதில் பக்கத்து ரத்த குழாய்கள்லேருந்து ரத்த குழாய்களில் இது பரவும் போதோ, அந்த ரத்த குழாய்களில் ஊடுருவும் போதோ, அந்த ரத்த குழாய்கள்லேருந்து கசிவு ஏற்பட்டு அது அந்த உறுப்புகளுடைய வெளியேற்ற திரவத்திலேயோ அல்லது இருமல்னா இப்போ நுரையீரலில் வந்தால் இருமலில் ரத்தம், உணவு குழாயில் வந்தால் வாந்தியில் வர்ற ரத்தம், ஈரலில் வந்தால் வாந்தியிலேயோ ஒரு பேதியிலேயோ உணவு பாதையில் கீழே போகும்போது அந்த உணவு ரத்தம் வந்து கருப்பாக மாறி வர்றது, இரைப்பையை தாண்டி வர்றது கருப்பாக மாறலாம். அதுக்கு கீழே ஃப்ரெஷ்ஷாகவே பிளட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு. மலத்தில் ரத்தம் வந்ததுன்னா அது அந்த இடத்துல எதுவும் இருக்கான்னு நம்ம தேடக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகள் அதிகம். சிறுநீரில் நம்ம ரத்தம் போச்சுன்னா அப்போ சிறுநீரில் பாதையில் சிறுநீரகம் ரத்த குழாயில் இந்த மாதிரி அந்த புற்றுநோய் வந்து நமக்கு வளர வளர அதனுடைய பாதிப்புகளை நமக்கு காமிக்கும். அப்போ நம்ம இந்த பரவல் எங்கே இருக்குதுங்கிறத பொறுத்து ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பி இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயம். சர்ஜிக்கல் ரிமூவல் அப்படிங்கிறது சர்ஜரி பண்ணுறது ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பண்ணும்போது நல்ல முடிவு இருக்கும். அவங்கள நம்ம காப்பாற்றவே செய்யலாம். ரொம்ப நாளைக்கு நம்ம அவங்களுக்கும் நம்ம என்ன செய்வோம், இப்போ ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டோம்னா அவங்கள வந்து ஸ்டேஜ் 6 மாதத்துக்கு ஒருக்க, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க அவங்களுக்கு மேலும் மேலும் பரிசோதனை பண்ணி, தேவைப்பட்டால் 5 வருஷத்துக்கு ஒருக்க பெட் ஸ்கேன் பண்ணி, நடுவில் ரத்தத்தில் கேன்சர் மார்க்கர்ஸ் இருக்குது, CA 125 அந்த மாதிரிலாம், ஃபீட்டா ப்ரோட்டீன் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி அந்த மருத்துவர் யார் இவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை அனுப்பினாங்களோ அவங்க 6 மாதத்துக்கு ஒருக்க, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க இந்த நோயாளிகளை வர வச்சு பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க, திரும்ப எங்கேயாவது பரவுதா அப்படின்னுட்டு. யாருக்காவது ஒவேரியன் கேன்சர் இருந்ததுன்னா அவங்களுக்கு நாள்பட்ட வரும்போது லங் கேன்சர் தான் அதிகமாக தெரியும். ஏன்னா அது அடுத்தால பரவுற உறுப்பு லங்காக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கேன்சருக்கும் ஒரு அடுத்த பரவுற உறுப்புகள் இருக்குது. அதை நல்லா ஃபாலோ பண்ணி அந்த நோய் தொற்றை பரவாமல் பார்த்துப்பாங்க.
சில தடுப்பு மருந்துகளால் புற்றுநோயை தடுக்க முடியுமா என்ன?
இப்போ ஹெப்பாடைட்டிஸ் பி அப்படிங்கிற ஊசி போட்டோம்னா லிவர் கேன்சர் வராமல் தடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்குது. அப்புறம் அதை மாதிரி ஹெச்பிவின்னு ஒரு வேக்சின் இருக்குது, அதாவது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வேக்சின். இந்த வைரஸ் வேக்சின் என்ன பண்ணுது அப்படின்னா கர்ப்பப்பை வாயில் சர்விக்கல் கேன்சர், அப்புறம் கர்ப்பப்பை கேன்சர், அப்புறம் சில நேரங்களில் ஓரோஃபேரஞ்சியல் கேன்சர், இதெல்லாம் வராமல் தடுக்கிறதா இப்போதைக்கு வந்திருக்குது. இன்னும் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லா கேன்சருக்குமான ஒரு தடுப்பும் அந்தந்த உறுப்புகளுக்கான கேன்சரை தடுக்கிறதுக்கு என்னென்ன மருந்துகள் தரலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு மருந்துகளும் கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு வேக்சின் தடுப்பூசியாக உலகம் முழுவதும் பாவிக்கப்படுகிறது.
ஒருவேளை ஒருத்தருக்கு புற்றுநோய் வந்துடுச்சு அப்படின்னா அவரை குணப்படுத்த முடியுமா?
புற்றுநோய் வந்து எந்த ஸ்டேஜின்னு இருக்குப்பா. நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு இடத்துல அப்போ தான் ஆரம்பிக்குது, ஒரு வலி ஏற்படுது, போய் நம்ம தேடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ கிட்னியில் கேன்சர் அப்படின்னா அந்த இடத்துல உள்ள கேன்சர் அப்படியே கேன்சரை எடுக்கிற அந்த யூராலஜிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்களோ இல்லை கேன்சர் ட்ரீட்மெண்ட் படித்த சர்ஜிக்கல் ஆங்காலஜிஸ்ட்டோ அதை நல்லா அந்த இடத்த மட்டும் எடுக்காமல் அதை சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு பரிசோதனைக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க. பெட் ஸ்கேன்லாம் பண்ணி எல்லா ஸ்கேனும் பண்ணி மார்க்கர்ஸ்லாம் பார்த்து வேறு எங்கேயும் பரவாயில்ல, அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது, அப்போ அது ஸ்டேஜ் 1 தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்த மட்டும் அந்த செல்களோடு அதை எடுத்து பயாப்சி பண்ணிவிட்டு அது மட்டும்தான் கேன்சர் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து, 2 தடவை 6 மாதம் கழித்து பார்க்கும்போது வேகமாக வளர்கிறதா இருந்தால் அது பக்கத்தில் உள்ள லிம்ஃப் நோடுக்கு போயிருக்கும், அங்கெல்லாம் போகலை அப்படின்னாலே சேஃப். அப்போ அவங்களுக்கு வந்து கீமோதெரப்பி கூட கொடுக்காம அவங்கள அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே பக்கத்தில் எங்கேயாவது பரவுதா வைக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறதன் மூலமாக ஸ்டேஜ் 1ல் அது ஈவன் பிரஸ்ட் கேன்சருக்கும் அப்படித்தான். சின்னதாக ஒரு சின்ன லம்பை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த லம்பை எடுத்து போட்டு அந்த இடத்துல வேணும்னா ஒரு ரேடியோ தெரப்பியோ ஒரு கீமோதெரப்பியோ கொடுத்து பரவாமல் மார்பகத்தையும் காப்பாற்ற முடியும். மார்பு புற்றுநோயினால் அது பரவாமல் மார்பகத்தை எடுக்கிற அளவுக்கு போகாமல் உயிரை பறி கொடுக்காம பார்க்கலாம். என்னுடைய நோயாளி ஒரு நல்லா படித்தவங்க, மார்பகத்தை எடுத்திருந்து ரேடியேஷன் தெரப்பி கொடுத்துருந்தா அவங்க வாழ்ந்திருப்பாங்க. நான் எந்த காரணத்தை கொண்டு நான் மார்பகத்தை எடுக்க மாட்டேன்னு சொல்லி விஞ்ஞானத்தை புரியாமல் மாற்று மருத்துவர்கள்ட்ட போய் மருத்துவ அது என்ன சொல்கிறது நேச்சுரோபதின்னு சொல்லக்கூடிய ஆயுஷ் நிபுணர்கள்ட்ட போய் அந்த அம்மா உயிரிழந்தது தான் நாங்கள் பார்த்த விஷயம். நான் பார்த்த விஷயம் எனக்கு அந்த பொண்ணு வந்து தான் எனக்கு சொல்லிச்சு, அம்மா பிடிவாதமாக மார்பக புற்றுநோய்க்கு வைத்தியம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 மாதத்தில் அந்த அம்மா தவறி போனது எனக்கு இன்னும் ஒரு ஆறாத வலி. நம்ம கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாமா வந்திருக்கப்போ அப்படின்னுட்டு அது எல்லாம் என்கிட்ட கேட்டது, செகண்ட் ஒப்பீனியனுக்காக வந்தது, எல்லாம் பண்ணிச்சு. பட் ஏன் அந்த படித்த ஒரு பெண்மணி தன்னுடைய மார்பகத்தை எடுத்துக்கொள்கிறதுக்கு அவ்வளவு யோசிச்சாங்கன்னு தெரியல. இதை ஏன் நான் பதிவு பண்ணுறேன்னா, நீங்கள் ஆரம்பத்திலே வந்ததுன்னா மார்பகத்தை எடுத்ததுக்கப்புறம் என்னுடைய நோயாளிகள் ஒரு 60-70 பேருக்கு மேலே நல்லபடியாக அதுவும் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஒன்றை போட்டுட்டு அவங்க சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்குறேன். பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து நல்லபடியாக இருக்கிறத பார்க்குறேன். வருஷா வருஷம் போய் அந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள்ட்ட, கேன்சர் சிகிச்சை நிபுணர்கள்ட்ட அவங்க பரிசோதனை பண்ணி நல்லா இருக்கிறத பார்க்குறேன். ஆனால் சிலர் இந்த மாதிரி கொஞ்சம் தாமதமாக போகிறது, நம்ம கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் போனால் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, வைத்தியம் பண்ணுவாங்க, மருந்து தருவாங்கன்னு போகாமல், பயத்தில் போகாமல் இருந்து, யார்ட்டையும் சொல்லாமல் இருந்து, கணவன் மனைவியோடு வந்த ஒரு தம்பதிகளை இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். மார்பகமே அழுகி போகிற மாதிரி ஒரு கருப்பான ஒரு இதில் இருக்குது. அவங்களுக்கு ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாலே அவங்க சின்ன பரிசோதனையிலே அவங்களுக்கு டாக்டருங்க வார்ன் பண்ணியிருக்காங்க. பட் போனால் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி செலவழிப்பாங்க, அப்புறம் வைத்தியம் பண்ணுறதுல நமக்கு வந்து முடி கொட்டிரும், இந்த மாதிரியான பயத்தில் அந்த அம்மா யார்ட்டையும் காமிக்காமல் இருந்ததை பார்த்தேன். இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு விழிப்புணர்வு நம்ம இவ்வளவு ஏற்படுத்தியும் மக்களுக்கு போய் சேரலைங்கிற வலி ஒவ்வொரு மருத்துவனுக்கும், அந்த குடும்பத்தை அதில் இழக்கும்போது ஒவ்வொரு குடும்பத்தினரும் அதில் நம்ம வருத்தப்படுவாங்க. இன்னொரு கேன்சர் வந்து ஈசோஃபேகியல் கேன்சர். அவங்களுக்கும் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தில் இறந்து போவாருன்னு சொல்லிட்டு எங்களுடைய மருத்துவர் அதை கண்டுபிடித்தவர் என்ன சொன்னார்னா, அவர் ஒரு பெரிய ஸ்டான்லி மருத்துவமனையில் ஒரு தலைமை மருத்துவராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து எவ்வளவோ எடுத்து சொன்னார், நம்ம வந்து ஈசோஃபேகியல் கேன்சருக்கு ஒன்றும் பண்ண முடியாட்டாலும் ஒரு ஸ்டென்ட்டு வச்சு விட்டால் அது வந்து வளரும்போது உணவு போகிறது போய்கிட்டே இருக்கும். கூடுமான அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு கூட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அவர் வாழ்கிறதுக்கு அந்த உணவு அந்த பாதையில் போயிட்டுருக்கும்போது, ஸ்டென்ட்டுன்னா என்னது, நம்ம ஹார்ட்டில் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் அயன் ரிங்கை வந்து அந்த கேன்சருக்கு இடம் பூரா வச்சு விட்டாங்கன்னா அந்த கேன்சர் க்ரோத்னால உணவு குழாயை இதை சுற்றி அந்த அந்த ஸ்டென்ட்டை அந்த குழாய் இரும்பு குழாயை வைக்கிற இரும்பு ஸ்ப்ரிங் மாதிரி வைக்கிறத சுற்றி வளருமே தவிர அதன் மூலமாக உணவு போகிறது கொஞ்ச நாள் தடப்படாமல் இருக்கும். அப்போ காப்பாற்றப்படலான்னு சொல்லியும் கேட்காம ஆண்கள்லாம் கேட்கலன்னு சொல்லி பெண்கள் சொன்னாங்க. எப்போம்னா கொரோனாவில் எந்த ஆஸ்பத்திரிலையும் வேறு எந்த வைத்தியமும் பண்ண முடியாதப்ப எங்கள் அப்பா சாப்பிடவே முடியல, 4 நாளாக கஷ்டப்படுறாருன்னு சொல்ல, மாமா இதுக்கு தாம்மா அந்த ரிங்கை வச்சுருந்தா அவர் மரணம் தவிர்க்க முடியாத இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் உணவை உட்கொள்வதன் மூலமாக அவர் இருந்திருப்பார். இப்போ உணவே உட்கொள்ள முடியலன்னா நம்ம குளுக்கோஸ் தான் வீட்டில் வச்சு ஏற்றணும்னு வீட்டில் வச்சு எவ்வளோ நாள் நர்ஸை வச்சு ஏற்ற முடியுமா ஏற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ கொரோனாங்கிறனால ஆஸ்பத்திரியிலும் சேர்க்க முடியல அந்த பெரியவரை. அந்த பெண்கள் வந்து அழுதாங்க, நீங்கள் எங்கிட்ட சொல்லியிருந்தால் நாங்கள் செஞ்சுருப்போம் எங்கள் அப்பாவுக்குன்னு. நான் உண்மைன்னு அதை ஏற்றுக்கொள்ளலைனாலும் நம்பலைனாலும் இந்த செய்தி விழிப்புணர்வு செய்தி மூலமாக சொல்கிறேன். மருத்துவத்தில் என்ன வாய்ப்பு இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து நான் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜில் முழுக்க முழுக்க மருத்துவம் பண்ணி அந்த நோயை தடுக்கணும்னு நினைக்கிறத விட அந்த ஆத்மா வலி இல்லாமல் போகிறதுக்குள்ள வழிகளை செய்கிறதுல நவீன மருத்துவம் அதற்கான வித்தையை கற்று வச்சுருக்கு. ஏன்னா அனஸ்தீசியான்னு ஒரு பெரிய படிப்பு படித்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அந்த அனஸ்தட்டிஸ்ட் வந்து சுத்தமாக அந்த கேன்சர் நோயாளி மரணமாகிற வரைக்கும் வலி இல்லாமல் பார்த்துக்க முடியும். நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கேன்சர் நோயாளியோட நம்ம அணுக வேண்டிய ஒருத்தர் வந்து ஒரு மருத்துவமனைக்கு போனால் இந்த அனஸ்தட்டிஸ்ட், ஆனால் வலி இருக்கத்தான் செய்யும். அந்த வலியை போக்காமல் அதுக்கான செலவழிக்கவும் தயாராக இருக்கணும். உடனே இலவசமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அரசு மருத்துவமனையில் இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடத்துல எவ்வளவு மருத்துவர்களை போட்டாலும் எவ்வளோ வலியை போட எவ்வளோ வலி போக்கு மருந்துகளை கொடுத்தாலும் அதுக்கு அளவுக்கு அதிகமாக நோயாளிகள் இருக்கிறனால அங்கே அது கொஞ்சம் கடினமான விஷயமா இருக்கும். ஆனால் தனியார் மருத்துவமனைகளில் நீங்கள் கேன்சர் நோயாளிக்கு வலி போக்குறதுக்காக வைத்தியம் பண்ணுறதோ அதை வந்து கடைசியில் நடத்துகிற பேலியேட்டிவ் கேர் அப்படிம்பாங்க. எல்லாமே எல்லா உறுப்புகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணி அந்த ஆத்மா கஷ்டப்படாமல் இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு கேன்சர்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவ்வளவு நிபுணத்துவம் வாய்ந்த வலி நிபுணர்கள் இருக்கிறாங்க நம்ம நவீன மருத்துவத்தில். ஸோ அவர்களை கையோடு பிடிச்சிட்டு போகிறதுக்குள்ள வழியை ஒவ்வொரு நான் ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர் நோயாளிகளும் பண்ணணுமே தவிர மாற்று ஆயுஷ் வைத்தியத்தெல்லாம் போயிட்டு அந்த வலிக்கான மருந்துகளும் அந்த மருத்துவத்தில் கிடையாது. நிறைய பேர் கர்நாடகாவுக்கு போவாங்க. அங்கெல்லாம் போயிட்டு வந்து நீங்கள் வலியோடு அந்த ஆத்மாவை மரணமடைய செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஐசியூ டார்ச்சரும் வேண்டாம். அதே நேரத்தில் வீட்டில் வச்சுருந்து ஒரு வலியோட ஒரு ஜீவன், ஒவ்வொரு கணமும் வலியையும் அதில் ஒரு நெடியும் இருக்கும். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது, 10 வருடங்களுக்கு முன்னால் ஒரு கேன்சர் நோயாளியை வீட்டுக்கு பார்க்க போனால் தெருவிலே நாற்றம் எடுக்குது. அந்த வீடு கொஞ்சம் நீளமான வீடு, பக்கத்து வீடுகள்லாம் காலி பண்ணி போகிற அளவுக்கு அந்த நாற்றத்தோட கர்ப்பப்பை வாய் புண்ணோட ஒரு வயசான பெண்மணியை போய் பார்த்துட்டு வந்தது. அது போயிட்டு வந்து எனக்குமே 2 நாள் வாந்தி இருந்தது அந்த உணர்வு. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நெடியோட வீட்டில் வச்சுருக்கணுமானா அங்கே நவீன மருத்துவம் அந்த நெடி இல்லாமல் பார்த்துக்கும், நவீன மருத்துவம் அந்த வலி இல்லாமல் பார்த்துக்கும். ஆனால் நான் போனால் என்ன பண்ண போகிறாங்க, ஊசி தான் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் போங்க, உங்கள் குடும்ப நல மருத்துவர் மூலமாக வலியும் நெடியும் இல்லாத ஒரு வைத்தியம் மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னால் அதை பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. இப்போல்லாம் வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கே home care doctors, home care சர்வீசஸ்லாம் available. அவங்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். என்ன நம்ம ஊரில் எல்லாமே மருந்துன்னா செலவழிக்கக்கூடாது, டாக்டர்னால் செலவழிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க விட்டுட்டு போகிற செல்வங்கள் தான் அவங்களுக்கு இருக்க போகிற தவிர அவங்க போகிறப்ப ஏற்படுத்துகிற வலி அது ஒருவேளை சாபமாக கூட உங்களுக்கு வரலாம்.
புற்றுநோய் வகைகள் என்னென்ன டாக்டர்? அதுலயும் உடம்புக்குள்ள வேகமா பரவுற அந்த ஒரு புற்றுநோய்னா அது எந்த வகையை சொல்லுவீங்க?
ரொம்ப அதிகமாக வர்றது பிளாடர் கேன்சர், அதுக்கப்புறம் பிரஸ்ட் கேன்சர், அதுக்கப்புறம் சர்விக்கல் கேன்சர் பெண்களுக்கு அதிகமாக, அப்புறம் கிட்னி கேன்சர், இன்னும் நமக்கு வந்து லங் கேன்சர், லிம்ஃபோமா, அது நிணநீர் கட்டிகளில் வர்ற கேன்சர், பாதையில் வர்ற கேன்சர். இது தவிர மெலனோமான்னு நம்முடைய மச்சங்கள் கூட கேன்சராக மாறலாம், தோல் கேன்சர் இருக்குது. அப்புறம் யூரெட்ரிக் பாதைகளில் வர்ற கேன்சர், அப்படி உறுப்புகளில் வர்ற கேன்சர், அப்படி எல்லாத்துலேயுமே கேன்சர் வந்து வரலாம். இதில் நான் சொன்ன ஆர்டரில் தான் அது அதிகமாக வர்றதை பார்க்குறோம். இதில் பெண்களுக்கு cervical cancer, ovarian cancer, uterine cancer அப்படின்ட்டு அது எல்லாமே வர்றதுக்குள்ளே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நான் ப்ரைமரி கேன்சர்னு சொன்னேன் நம்ம இன்டர்வியூவில் முன்னால், அது இதுதான். உறுப்புகளுக்கு வரும்போது அந்த உறுப்புகள் பேரை சொல்லி கேன்சர்னு சொல்லுவோம். இப்போ சாஃப்ட் டிஷ்யூவில் வர்றது இருக்குது, சார்கோமா அப்படின்னு சொல்லிட்டு, போனில் வர்றது இருக்குது, ஆஸ்டியோமைலோமா அப்படின்ட்டு, இப்படி எல்லாமே எந்த இதுலேயும் எந்த உறுப்புலேயும் கேன்சர் வரலாம். எந்த உறுப்புலேயும் ஒரு வளர்ச்சி அளவுக்கு அதிகமான அபரிமிதமான வளர்ச்சி நிறுத்தப்பட முடியாமல் அது பெருசாக வர்றதை ஸ்வெல்லிங் ஆகி அது ஒரு கட்டியாக மாறி அந்த கட்டி திரும்ப பற்றடல் பரவுறதான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் சந்தேகப்படணும். இப்போ எங்களுக்கும் அதான் சொல்லித்தவங்க, கேன்சர் விழிப்புணர்வு ஒவ்வொரு மருத்துவனுக்கும் இருக்கணும், இப்போ சமூகத்துக்கும் இருக்கணும். அப்போ கேன்சர்னால் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு காமன் இதை பார்த்தோம்னா வலி காரணமாக இருக்கலாம், ரத்தம் வர்றது காரணமாக இருக்கலாம், உடல் மெலிதல் காரணமாக இருக்கலாம், அனீமியான்னு சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் மக்கள் மத்தியில் அது வந்து ஒரு சாதாரண ஒரு ரத்த சோகை தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட, ரத்த சோகையை குணப்படுத்த முடியாமல் போகும்போது அதுக்கு என்ன காரணங்கள்னு தேடுற கடைசி கட்ட காரணம் கேன்சராக தான் இருக்கும். ஸோ ரத்த சோகை அதிகமாக மல்டிப்ளை ஆகிறதுக்கு நிறைய ரத்தம் செல்கள் சிவப்பணுக்களை இழந்து, அந்த இரத்த குழாய்கள் மூலமாகவும் இழந்து, இரத்த போக்குலையும் இழக்கிறதன் மூலமாக அனீமியா வர்றதுக்கான கேன்சரில் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அடுத்தால வந்து களைப்பு, எந்திக்க முடியாமல் போகிறது, நடக்க முடியாமல் போகிற அளவுக்கு லெத்தார்ஜி, அதாவது உடல் எடை பருமன் குறையிறது. அது பருமன் குறையிறதுக்கு என்ன காரணம்? அவ்வளவு கொழுப்பும் அவ்வளவு புரதமும் அந்த செல்கள் மல்டிப்ளை ஆகிறதுக்கே செலவழிகிறனால அது சீக்கிரமாக அவங்க உடல் பருமனை குறைக்கிறதுக்கு, எடையை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களில் நமக்கு பல்வேறு அறிகுறிகளை கேன்சர் காமிக்கும். அப்புறம் காரணமில்லாத டெம்பரேச்சர் இப்போ நிறைய பேர் இப்போ சமுதாயத்தில் பார்த்துக்கிட்டு வர்றோம். காய்ச்சல் ஒரு 3 வாரத்துக்கு மேலே இருக்குது, ஆஸ்பத்திரியில் சேர்த்து வைத்தியம் பண்ணுறோம், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், எல்லாம் பார்க்குறோம். எல்லாத்தையும் தாண்டி ஒரு டெம்பரேச்சர் இருந்தால் மருத்துவரினுடைய அடிமனதில் ஏதாவது கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாமா அப்படிங்கிறது தான் நாங்கள் திரும்ப திரும்ப பரிசோதனைகள் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு வாரத்துக்கு ஒருக்க கேன்சருக்கு இந்த டெஸ்ட்டு பண்ணுவோம், கேன்சர் மார்க்கர்ஸ் எடுப்போம், பெட் ஸ்கேன் எடுப்போம், கடைசியாக எடுக்கிறது இன்னும் மற்ற ஏதாவது காரணங்கள் இருக்கான்னு தேடி பார்ப்போம். ரத்தம் எங்கே வந்தாலும் அந்த இடத்துல உள்ள உறுப்புகளுக்கான பரிசோதனைகளை செய்து பார்ப்போம், அந்த நிபுணர்களை வரவழைச்சு பார்ப்போம், அந்த நிபுணர்கள்ட்ட போய் பாருங்கன்னு சொல்லுவோம். இதிலெல்லாம் எங்களுடைய அக்கறை தான் இருக்கும். ஆனால் சமுதாயத்தோட பக்கத்தில் எங்கள் மேலே ஒரு சந்தேக பார்வை மட்டுமே தான் இருக்குது. அதையும் தாண்டி தான் 100 பேர் நோய் இல்லாதவங்க, எந்த நோயும் இல்லாதவங்க 100 பேருக்கு நாங்கள் பரிசோதனை பண்ணலாம், 1000 பேருக்கு பரிசோதனை பண்ணி நார்மல்னு போகலாம். ஆனால் ஒரே ஒருத்தனுக்கு கேன்சர்னு விடக்கூடாது. அந்த கேன்சர்னு எனக்கு தெரிந்த என் மனசில் பட்ட சந்தேகம் கேன்சர், அந்த கேன்சராக இருக்கலாமான்னா அதுக்காக அவனை 1 லட்சம் இல்லை, 1.5 லட்சம் இல்லை, எத்தனை கோடினாலும் செலவழிக்க வச்சு டெஸ்ட் பண்ண வச்சு அது வெளியில தான் கோடிக்கணக்கில் செலவாகுதுன்னா நவீன மருத்துவத்தில் நம்முடைய தமிழக அரசு மருத்துவமனைகளில் அதற்கான பரிந்துரை எழுதி இந்த கேன்சராக இருக்கலாம், நான் இதெல்லாம் தேடிட்டேன், இதை மட்டும் நீங்கள் அங்கே பாருங்கன்னு இல்லாதப்பட்டவர்களுக்கு எல்லா பரிசோதனையும் செய்வதற்கு அரசு மருத்துவமனையிலும் இருக்கிற இடத்துல தான் இந்த பரிசோதனைகள் செய்து செய்து செய்து, அதுவும் தொடர் பரிசோதனைகள், follow up, regular follow up மூலமாக இதுவாக இருக்கலாம், நீங்கள் 6 மாதத்துக்கு ஒருக்க வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, பார்ப்போம் ஏதாவது இருக்குதான்னு தென்படுதான்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் தேடல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு பின்னால் இருக்க வியாபாரம் மட்டும்தான் உங்களுடைய வலியாக இருக்கும். ஆனால் எங்களுடைய அக்கறை அந்த வலியின் மூலமாக தான் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத இதில் தெளிவாக பதிவு பண்ணுறேன்.
புற்றுநோய் சிகிச்சைக்காக சில பேர் ஆயுர்வேதத்தையும் சித்த மருத்துவத்தையும் தேடி போறாங்களே, அதை பத்தி உங்களோட கண்ணோட்டம் என்ன?
எப்பொழுதும் பார்த்திங்கன்னா எனக்கு சமீபத்தில் ஒரு பில்டிங் ஒன்று பாண்டிச்சேரியில் அப்படியே முன்னால் அரசு கான்ட்ராக்டர் ஒருத்தர் சாக்கடைக்காக தோண்ட ஒரு 3 மாடி பில்டிங் அப்படியே விழுந்ததை பார்த்தேன். ஒழுங்கான ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை வச்சு கட்டின பில்டிங்காக இருந்தால் அது விழுந்திருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு கொத்தனாரை வச்சுமே நீங்கள் இப்போ இன்றைக்கி பில்டிங் கட்டலாம். அப்படித்தான் மருத்துவமும். கம்பவுண்டர்கிட்டே வைத்தியம் பண்ணிக்கலாம், அவரே நல்லா வைத்தியம் பண்ணிகிட்டு இருப்பார். அப்படித்தான் நிறைய போலி மருத்துவர்கள்ட்ட மக்கள் போய் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு யார்கிட்ட அந்த வித்தியை கற்றுக்கிட்டாரோ அந்த மருத்துவர் என்னெல்லாம் பண்ணாரோ அதெல்லாம் அந்த கம்பவுண்டர் பண்ணுவாரே தவிர அந்த மருத்துவரோட நாலேஜ், அது இது பண்ணால் அது வரலாம், இந்த கேன்சருக்கு இது இப்போ இது ரத்தம் வருது, அப்போ நம்ம கேன்சராக இருக்கலாங்கிறது அந்த கம்பவுண்டருக்கு அவர் டாக்டர்னு நம்பி போகிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி நவீன மருத்துவங்கிறது இப்போ ஒரு 200 ஆண்டுகால வரலாறு. 2 உலக பெருந்தொற்று, அதாவது ஸ்பானிஷ் ஃப்ளூ, அப்புறம் ஒரு கொரோனா, இதில் மனித குலத்தில் எப்படிலாம் சந்திச்சது இப்படிங்கிற ஒரு அனுபவத்தோட நவீன மருத்துவம் தன்னுடைய வளர்ச்சியை, விஞ்ஞான பூர்வமான வளர்ச்சியை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குங்கிறத இப்போ மூணாவது தலைமுறை நவீன மருத்துவரோட குழந்தை பெற்றுக்கிற நம்முடைய தமிழர்களுக்கு, என்னுடைய சக தமிழர்களுக்கு தெரியும். இப்போ ஏன்னா நானே 80ல் ஆரம்பித்து இப்போ வர்றதுக்குள்ளே 2 தலைமுறை வந்தாச்சு. 60லேருந்து நம்ம தமிழ்நாட்டில் நவீன மருத்துவம் வேரூன்றி வளர்ந்து இப்போ நல்லாவே ஓங்கி வளர்ந்துருக்குது. ஏன்னா 1.5 லட்சம் பேருக்கு மேலே, 1,80,000 பேருக்கு மேலே இப்போ தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன். ஒரு 20,000 பேர் இறந்துருந்தா கூட 1,60,000 டாக்டர் இப்போ வந்து தமிழ்நாட்டில் அலோபதி மருத்துவம் படித்த, நவீன மருத்துவம் படித்த மருத்துவர்கள் இருந்துகிட்டு இருக்கோம். 350 பேருக்கு ஒருத்தருங்கிற அளவுக்கு வெளியே மேற்கத்திய நாடுகள் அளவுக்கு தமிழ்நாட்டில் மருத்துவர்களுடைய டென்சிட்டி அதிகம் பாப்புலேஷனுக்கு. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப இந்த நவீன மருத்துவம் அப்படி ஒவ்வொரு நோய்க்கும் இப்போ கூட எத்தனை பேர் எத்தனையோ ஆஸ்பத்திரிகளில் வைத்தியம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களில் சில பேர் தான் இப்போ ஆயுஷ்க்கு போவாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படி ஒரு நான் பில்டிங்கை சொல்லும்போது செப்டிக் டேங்க் இருக்கிற ஒரு கார்னரில் வந்து ஒரு பில்டிங் எழுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணார்னா, அப்போது நவீன மருத்துவர் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் என்ன சொல்லுவார்னா, கேன்டிலிவர்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமும் கொண்டு வந்து அந்த இடத்துல ஒரு இணைப்பை உருவாக்கி அதன் மூலமாக அந்த முக்கில் அந்த அந்த செப்டிக் டேங்க் இருந்த இடத்துல மூழ்கி விடாமல் அந்த பில்டிங் நிற்க வைக்கிற ஒரு வித்தையை கற்றுக்கிட்டவர் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஆனால் அதே இது நீங்கள் ஒரு கொத்தனாரை வச்சு பண்ணால் அந்த செப்டிக் டேங்க் கீழே நல்ல சிமெண்ட்டை போட்டு இறுக்கிட்டு அதில் ஒரு பில்லரை வச்சு வைப்பான். அந்த பில்லரை மண் அதில் பில்டிங்கில் கிராக் வரும். அவன் வந்து சொல்ல மாட்டான், இது என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டான். நான் பண்ணுறேன், அதுக்கு என்ன இந்த அதுக்கு எத்தனை நாள் நம்ம எத்தனை மாடினாலும் கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறது தான் நம்ம பார்ப்போம். யார்? கொத்தனார். ஆனால் அதே ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருந்தால் இதில் நீங்கள் இந்த மாதிரி 2 லிவரை கொடுத்து இது பண்ணணும், இது கொஞ்சம் ரிஸ்க் இந்த இடத்துல பண்ணுறது, பில்டிங்க்கு உள்ளே நம்ம சுருக்கி ஒரு 5 அடிக்கு உள்ளே சுருக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் எந்த நோயாளி மோசமாகிறாரு இறந்து போகிறாருன்னு சொல்கிறோமோ, அல்லது இந்த நோய்க்கு நிறைய நம்ம கொஞ்ச நாள் மருந்து கொடுத்தா நல்லாயிருவார்னு சொன்னால் அந்த மருந்துக்கு கிட்னி போயிடும்.
அந்த மருந்துக்கு ஹார்ட்டு போயிடும், அந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த தொடர்ந்து அந்த மருந்தை சாப்பிடக்கூடாது, என்கிட்ட எத்தனையோ நோயாளி வந்துட்டாங்க, அவங்களாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி மக்களை பயன்படுத்துகிற இடத்துல அவங்க இருக்காங்க. ரெண்டாவது, நாங்கள் கையை விரிக்கிற ஒரு நோய்க்கு அதுக்கு என்ன, என்கிட்ட வந்து எத்தனை பேர் நல்லா இருக்காங்க, கட்டியே கரைஞ்சி போயிருக்கு, அவங்க வாழ்நாள் நான் இவ்வளோ நாள் நீடிச்சு எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கன்னு ஒரு 10 பேரை காமிக்கிறதுக்கு அந்த ஆயுஷில் நிறைய பேர் தயாராக இருக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயத்தை நம்பாமல் நீங்கள் நவீன மருத்துவர்கிட்ட ஒரு நோயை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்த நவீன மருத்துவர் அதே நிபுணரையோ அதில் அல்லது குடும்ப நல மருத்துவர் நம்பிக்கையான ஒரு மருத்துவர்கிட்டையோ போய் இது என்னன்னு கேட்டால் அவர் அவருக்கு தெரிந்த சொல்வார், அவருக்கு தெரிந்த ஒரு இன்னொரு நிபுணர்கிட்ட நீங்கள் ஒப்பீனியன் வாங்கலான்னு சொல்வார். இப்படித்தான் நீங்கள் இந்த மருத்துவத்தை அணுகணுமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு ஆயுஷில் போயிட்டு கேன்சரை குணப்படுத்தலாம்னு போனால் அது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்குன்னு தெரியாது. கம்ப்யூட்டர் யுகத்தில் ஒரு செல்ஃபோன், நம்ம அவ்வளவு அட்வான்ஸு செல்ஃபோன் யூஸ் பண்ணுற யுகத்தில் நாங்கள் ஆதிகால வைத்தியத்தை தான் நம்புவோம்னு சொல்கிறதையே என்னால் ஒரு நவீன மருத்துவனாக ஏற்றுக்க முடியல. ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னால் நான் படித்ததை இன்றைக்கி நான் அதை படிக்காமல் இருந்தால் நான் பின்தங்கி போயிடுவேன். இன்றைக்கி விஞ்ஞானம் எங்கேயோ வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணுனா ஒரு நாள் அட்மிஷன், அறுத்து லென்ஸை வச்சுட்டு அவங்க அனுப்புறதுக்கு ஒரு நாள் கழித்து தான் அனுப்புவாங்க. இப்போ 3 நிமிஷத்தில் நீங்கள் வெளியில் வந்து வீட்டுக்கு போயிடுறீங்க. கண்ணை திரை போட்டு மூடுனதை வெறும் கண்ணாடி போட்டுக்குங்க, குளிங்க வைங்கன்னு எல்லாரும் சொல்கிற இடத்துக்கு, அதாவது மைக்ரோ ட்ராமா சின்னதாக கட் பண்ணி அதுக்குள்ளே ஒரு ஃபோல்டபுள் லென்ஸை விட்டு அந்த லென்ஸை உள்ளே விரித்து விடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் கண்ணோட பவருக்கு தகுந்த லென்ஸை அங்கே வச்சு கண்ணாடியே போடாமல் வாழ வைக்கிற இடத்துல நவீன மருத்துவம் வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஹார்ட்டில் எந்த இடத்துல உங்களுக்கு அடைப்பு ஏற்படுதோ அந்த இடத்துல உடனே போய் ஒரு ஸ்டென்ட்டை வச்சு காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் என்னுடைய நோயாளிகளை நான் காப்பாற்றின ஒரு பெரிய விஷயம்னு சொல்கிறது என்னென்னா, இரைப்பை அயோட்டான்னு சொல்லக்கூடிய தொராசிக் அயோட்டா, அந்த இடத்துல போகிற பெரிய ரத்த குழாயை அந்த இடத்துல ஒரு ரத்த குழாயுடைய உள் சுவர் விழிஞ்சு போகிறத கோயாக்டேஷன் ஆஃப் அயோட்டா அப்படிம்பாங்க. அதை புத்தகங்களை தான் படிக்க முடியும். அதை ஒரு நோயாளிக்கு சும்மா ஸ்கேன் பண்ணி வயிற்று வலி துடிக்கிற ஒரு ஸ்கேன் பண்ணால் சார் ஒரு 10 நிமிஷத்தில் அடுத்த ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், இந்த பேஷண்ட்டுக்கு இப்படி இருக்கு நான் அனுப்புறேன், நான் உடனே எடுத்து அனுப்புகிறேன். அவர் அனுப்புறதுக்குள்ளே நான் ஆம்புலன்ஸை ரெடியாக வச்சு பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி அவருக்கு அந்த அந்த கோஆர்டெக்ஷன் அந்த கிளியிற ரத்த குழாயை அழகாக பாதுகாத்து அயோட்டாவை வெடித்து செதறி செத்து போகிறவோட காப்பாற்றினதெல்லாம் நான் நடந்துக்கிட்டு இருக்க சாதாரண விஷயம். அந்த குடும்பங்கள் ஒரு 5 வருஷம் கழித்து மறந்து போயிடுவாங்க. ஆனால் அப்படிலாம் காப்பாற்றின ஒரு நவீன மருத்துவத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நான் ஆயுஷ்னு சொல்லக்கூடிய பழமையான வைத்தியங்களுக்கு போகாதீங்க. ஆயுஷ்க்கு போகணுமா, முட்டி வலி, கால் வலி, கை வலி, ஏதோ மேலே தேய்க்கிறதுக்கு மருந்து தர்றாங்களா சரி, ரத்த கொதிப்புக்கு இப்போ மாத்திரை தர்றாங்க, சக்கரவியாதிக்கு மாத்திரை தர்றாங்க, அவங்களா போன்னு சொல்கிற மனசாட்சி மிகுந்த டாக்டர்கள் இருக்காங்க. ஒரு சிலர் நோயாளிகளாக தான் இது எனக்கு அதிகமாகுது, இவர் கட்டுப்படுத்த முடியலன்ட்டு அவங்களா தேடி வர இடத்துல இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே அவங்க வந்து இன்னும் விஞ்ஞான ஆராய்ச்சி மூலமாக அவங்க ரத்த கொதிப்புக்கு சக்கரவியாதிக்கெல்லாம் மருந்து தர ஆசைப்படுறாங்க. அதுக்கு முன்னால் அதை பற்றிய ஒரு புரிதல் அவங்களுக்கு இருக்குமானா அது இந்த புரிதலை ஏற்படுத்துறது நவீன மருத்துவத்தோட புத்தகங்களை தவிர சித்தர்கள் எழுதி வைத்த அந்த சாஸ்திரங்களை படித்து அவங்க இதை குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறத ஒவ்வொரு குடிமகனும் புரிந்து கொள்ளணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான ஆசை. ஸோ நவீன மருத்துவம் கேன்சர்லேருந்து குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறது இருந்தால் கூட அந்த வலி இல்லாத அந்த ஆத்மாவை அழகாக கொண்டு போகக்கூடிய குடும்ப நல மருத்துவர், 20 பெட் ஹாஸ்பிட்டல்கள் இல்லை ஒரு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நல்ல மனசாட்சி உள்ள மருத்துவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக வலி இல்லாமல் அதை குணப்படுத்துங்க, வலி இல்லாமல் அதை கடத்தி விடுங்க. மாற்று மருத்துவம்னு போயிட்டு எந்தவித வலியை கூட போக்காத ஒரு நிலையில் அந்த ஜீவன்கள் பிரிய வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.